அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கவின் நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆன மாஸ்க் என்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். வேலு இவர் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. இவர் வந்து இந்த மற்றவங்க பண்ணுற தப்பெல்லாம் கண்டுபிடிச்சி அதை வச்சு அவங்கள மிரட்டி பணம் சம்பாதிக்கிறது தான் இவருடைய தொழில். அதே ஊரில் வந்து பூமி அப்படின்னு ஒரு பெண் தாதா இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு அரசியல்வாதி வந்து நான் புதுசாக இப்போ கட்சி ஆரம்பித்து நிற்க போகிறேன், அதனால் எலெக்ஷன் வரப்போது மக்களுக்கு நிறைய பணத்தை கொடுக்கணும், இதை வந்து ரகசியமாக மக்களுக்கு கொடுக்கணும், இதை பண்ணுறதுக்கு கரெக்டான ஆள் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 440 கோடியை வந்து இந்த பூமி அப்படின்ற அந்த பெண் தாதா கிட்ட கொடுத்து வைக்கிறார். இவங்கெல்லாம் எலெக்ஷன் கிட்ட நெருங்கும்போது ஒரு 7 நாள் இருக்கும்போது இந்த பணத்தை வந்து மக்களுக்கு ரகசியமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது எப்படி, நான் பண்ணிக்கிறேன், நான் பண்ணி தரேன் அப்படின்ட்டு இந்த பெண் தாதா ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அந்த 440 கோடியை ஒரு இடத்துல ஒழிச்சு வைக்கிற இடம் வந்து எப்படியோ ஒரு கேங்குக்கு தெரிஞ்சு போய் அவங்க அந்த கேங்க்கு வந்து எம்ஆர் ராதா மாதிரி ஒரு மாஸ்கை போட்டுக்கிட்டு அந்த 440 கோடியை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ எலெக்ஷன் நெருங்குது. இந்த அரசியல்வாதி இந்த பெண் தாதாவை நெருக்கிறான். என்னுடைய பணம் என்ன ஆச்சு, சீக்கிரம் எலெக்ஷன் வருது, எல்லாத்தையும் கொடுத்துட்டியா கொடுத்துட்டியா அப்படின்னும் போது இந்த பணம் காணாத போயிடுச்சுன்றது சொல்கிறாங்க. இப்படியாப்பட்ட நேரத்தில் இந்த அரசியல்வாதிக்கும் இவங்களுக்கும் ஒரு பிரச்சனையாக வருது. இப்போ இவங்க என்ன பண்ணால், நான் பணத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன் உனக்கு, அதை நான் நீ சொன்ன வேலையை நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொள்ளையடிச்சின்னு போனது யார், இந்த பணம் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னா அது கரெக்டான ஆள் இந்த வேலு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை வர வச்சு தகவலை சொல்கிறாங்க. இதை எப்படியாவது நீங்கள் எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துரு, நான் உனக்கு நிறைய பணம் தரேன் அப்படின்னு வேலுக்கிட்ட சொல்கிறாங்க. வேலு வந்து அந்த காசுக்காக வேலை செய்கிறவன் தானே. வேலு என்ன பண்ணுறாரு, சரி நான் அந்த கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த 440 கோடியை வந்து கொள்ளையடிச்சின்னு போனது யார், இதை வந்து வேலு கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. இந்த வேலுன்ற கேரக்டரில் வந்து கவின் நடிச்சிருக்காரு. கவின் வந்து ஒரு அற்புதமான நடிகர். ஆனால் அந்த நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி இந்த படத்தினுடைய கேரக்டரு அவருக்கு கிடையாது. ஒரு சாதாரண திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் தான். அதை வந்து இவர் சர்வசாதாரணமாக கவின் பண்ணியிருக்காரு. முக்கியமாக அந்த படத்தில் வந்து இந்த காமெடி சீன்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குது. அதுக்கு டைலாக்கு நல்லா எழுதியிருக்காங்க. அந்த காமெடி சீன்லலாம் அவருடைய காதலி கூட ருஹானி சர்மா அவங்க தான் காதலியாக நடிச்சிருக்காங்க. அவங்க கூட வந்து இந்த பாண்டிச்சேரிக்கு போகிற மாதிரி ஒரு சீன் இருக்குது. அந்த சீனு, அப்புறம் இந்த ஹெல்மெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்குள்ளே போவார், அந்த சீனு, இதெல்லாம் படத்தில் வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அந்த இடத்துல வந்து கெவின் நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு அடுத்தது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து அந்த பெண் தாதாவா நடிச்சிருக்கிற கேரக்டரு. அந்த கேரக்டரில் வந்து ஆண்ட்ரியா நடிச்சிருக்காங்க. ஆண்ட்ரியா அந்த வில்லி கேரக்டரை நடிச்சது இல்லாமல் படத்தை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, அந்த கேரக்டரை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அவங்களும் கெவினும் அந்த மோதிர சீன்லாம் வந்து படத்தில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. டைலாக்கை உச்சரிக்க விதம்லாம் ஆண்ட்ரியா வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மூணாவதாக சொல்லணும்னா அப்புறம் சார்லி இருக்கார். சார்லிக்கு எப்போதும் போல் ஒரு சாதாரண காமன் மேன் கேரக்டரு, அதை ஒரு சாதாரணமாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அரசியல்வாதியினுடைய கேரக்டரு, அதை வந்து பவன் கிருஷ்ணா பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது முக்கியமாக சொல்லணும்னா படத்தினுடைய மியூசிக்கு ஜிவி பிரகாஷ். படத்தினுடைய டைட்டில் சீனில் வர அந்த பாட்டுலாம் கேட்குறது நல்லாவே இருக்குது. இப்போ டைட்டில் சீனும் நல்லாவே இருக்குது அந்த சாங்கோடு சேர்ந்து கேட்கும்போது. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப்பை வந்து நம்ம சொல்லி ஆகணும். காமெடி அது இதுன்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து ஃபஸ்ட் ஹாப்பை நல்லா கலகலப்பாக கொண்டு போயிருக்கிற அந்த படத்தினுடைய டைரக்டர் வைகர்ணன் அசோக். இவருடைய இந்த டைரக்டருனுடைய ஏமே என்னன்னா படத்தை வந்து விறுவிறுப்பாக கொண்டு போயிடணும் அப்படின்ட்டு தான் இவருடைய ஏமே. அதுக்கு தகுந்த மாதிரி படத்தினுடைய எடிட்டர் ராமர் வந்து இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு சீனே வந்து செம்ம எடிட்டிங் பண்ணியிருக்கிறார். அப்படியே பரபரபரன்னு போகுது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு நமக்கு குழப்பமாகுது. அதுக்கப்புறம் தான் மெல்லமாக கதை உட்காரவே ஆரம்பிக்குது. ஃபஸ்ட் ஹாப் பரவாயில்ல, ஒன்றும் சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் படத்தினுடைய செகண்ட் ஹாப்பு தான், ஃபஸ்ட் ஹாப்பில் என்ன நடந்ததோ அதுக்கெல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும் செகண்ட் ஹாப்பில். செகண்ட் ஹாப்பில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாஜிக் ஓட்டை. இது எதுக்காக செய்கிறாங்க, அதை எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னும் போது அந்த ஊரில் போலீஸே கிடையாதா, 2 கொலை நடக்குது, ஒன்றுமே சும்மா வந்து இப்படி தூக்கிட்டு போகிறதோட சரி, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒரு ப்ராப்ளம் நடக்குது, அங்கேயும் போலீஸ் இல்லை. சரி, இவர் எல்லாம் ஊரில் இருக்கிறவங்களாம் ஏமாத்துறாரு, யாரும் ஒருத்தர் கூட இவர் மேலே கம்ப்ளைண்ட்டாக கொடுக்க மாட்டாங்களா இவர் வேலு மேலே, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தும் இந்த செகண்ட் ஹாப்பை வந்து இவங்க சூப்பராக எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான சான்ஸ் வந்து படத்தினுடைய கிளைமேக்ஸ். படத்தினுடைய கிளைமேக்ஸை வந்து இவங்க இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டாக நல்ல ஒரு கொஞ்சம் யோசித்து இந்த கிளைமேக்ஸ் சீனை எடுத்திருந்தாங்கன்னா, அந்த கிளைமேக்ஸ் சீன் மட்டும் சூப்பராக வந்திருந்தால் அந்த படம் வேறு லெவலுக்கு போயிருக்கும். ஆனால் அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸையும் இவங்க வந்து எப்பொழுதும் போல் விறுவிறுப்பாக கடகடன்னு முடிச்சிடணும் அப்படின்னு முடிச்சதுனால அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை நம்ம மனசில் அந்த அளவுக்கு உட்காரவே இல்லை. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னா, ஃபஸ்ட் ஹாப் நல்லாவே இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா கலகலப்பாக போயிருக்கு. செகண்ட் ஹாப் வந்து சுமாராக தான் இருக்குது, அதை நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமாக அந்த கிளைமேக்ஸ் சீனை நம்மள மனசில் எந்த வித இதுலேயும் பாதிக்கலை. அதனால் ஃபஸ்ட் ஹாப் நல்லாயிருக்கு, செகண்ட் ஹாப் சுமார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.